என் பெயர் ஷிபா. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு வெள்ளை குடை. இப்போ வந்துட்டு அம்மா எலியும் குட்டி எலியும் இருக்கிறாங்க. குட்டி எலி வந்துட்டு அம்மா அம்மா அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படிங்குது. அம்மா எலி வந்துட்டு அத்தை வீட்டு ரொம்ப தூரத்தில் இருக்குது, ஒரு ஓடையும் ஒரு மலையும் கடந்து போகணும் அப்படிங்குது. அப்போ வந்துட்டு குட்டி எலி வந்துட்டு அம்மா நம் நண்பர்களை கூப்பிடலாம் அப்படிங்குது குட்டி எலி. அப்போ அம்மா எலி வந்துட்டு யார் அது அப்படின்றது. அப்போ வந்துட்டு இந்த குட்டி எலி வந்துட்டு ஆமையும் குரங்கும் அப்படிங்குது. அவங்க அம்மா வந்துட்டு சரி அப்படிங்கிறது. இப்போ வந்துட்டு அம்மா எலி, குட்டி எலி, ஆமை, குரங்கு இவங்க நாலு பேரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு ஓடை வந்துச்சு. ஓடைக்கு வந்துட்டு ஆமை மேலே வந்துட்டு இந்த அம்மா எலியும் குட்டி எலியும் ஏறிட்டாங்க. குரங்கு வந்துட்டு நீரின்னு வந்துச்சு. ஓடை கடந்தோடனே ஆமை வந்து திரும்பி போயிடுச்சு. இப்போ மழை வந்தோடனே மலை மேலே குரங்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் ஏறிடுறாங்க. போகும்போது திடீரென இடி இடித்தது, மின்னல் மின்னியது. அப்போ வந்துட்டு மழை அடித்தது. அவங்க மழை அடிக்கும் போது சரி நம்ம அந்த கூடைக்குள்ளே போய் உட்காந்துக்கலான்ட்டு ஒரு குடிசைக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு விடிஞ்சதும் மறுபடியும் கிளம்புறாங்க. கிளம்பிட்டு மலை உச்சிக்கு போனாங்க. மலை உச்சி போய் சேர்ந்தோடனே குரங்கும் திரும்பி போய்விட்டது. அப்போ அம்மா எலியும் குட்டி எலியும் அம்மா எலி வந்துட்டு சரி இதுக்கு மேலே நாம் நடக்கலாம் அப்படின்றாங்க. அப்படியே நடந்து போகும்போது அப்படியே மழை மறுபடியும் மழை அடிக்குது. அம்மா எலி வந்துட்டு இது சின்ன மலை தான் அப்படிங்குது. நெக்ஸ்ட்டு அந்த குட்டி எலிக்கு வந்துட்டு ஒரு என்னமோ தெரியுது. அப்போ வந்துட்டு இந்த குட்டி எலி வந்துட்டு அம்மா அதோ பாருங்க என்னமோ தெரியுது அப்படிங்குது. அம்மா எலி வந்துட்டு அது காளான் அப்படிங்கிறாங்க. இப்போ குட்டி எலி வந்துட்டு ஓடிட்டே போயிட்டு ஐ காளான் அப்படின்ட்டு பறிக்குது. பறிச்ச உடனே அது காளான் வந்துட்டு ரெண்டு பேரும் குடை மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கு போகும்போது அப்படியே போய் சேர்ந்த உடனே அவங்க விளையாண்டாங்க. நன்றி.